தமிழக அரசியலின் திடமான தூணாக விளங்கி அமைதியின் உருவமாக திகழ்பவர்தான் ஐயா O Panneerselvam அவர்கள். அரசியல் களத்தில் புயல்கள் வீசும்போது, கட்சி குழப்பங்கள் எழும்போது, தனிப்பட்ட இழப்புகள் மனதை உலுக்கும் போது அவர் ஒருபோதும் தனது அமைதியை இழந்ததில்லை. அந்த அமைதி பலவீனம் அல்ல, அது பெரும் வலிமை. புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு கட்சி இரு பிரிவாக நின்ற போது தர்மமே வெல்லும் என அமைதியாகவும் உறுதியாகவும் நின்றார். 3 முறை முதலமைச்சராக பொறுப்பேற்றவர், ஆனால் எப்போதும் சாதாரண மனிதராகவே வாழ்ந்து வருகிறார். பதவி வந்தாலும் போனாலும் அவரது மனதில் இருப்பது மக்களும் மாபெரும் இயக்கத்தின் நலனும் தான். ஒருங்கிணைப்பாளர் பதவி இழப்பு, கட்சியிலிருந்து வெளியேற்றம் என பல இன்னல்கள் வந்தாலும் எதுவும் அவரை அசைத்து கூட பார்க்க முடியவில்லை. அனைத்திற்கும் அவர் பதில் சொன்னது அமைதியால். ஐயா OPS அவர்களின் அமைதி அது ஆயுதம். ஐயா OPS அமைதி அது பெரும் ஆயுதம். அது கோபத்தில் அல்ல, கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அது பலவீனத்தில் இல்லை, பொறுமையில் இருக்கிறது. அது தோல்வியில் இல்லை, தொடர்ந்து போராடும் மன உறுதியில் இருக்கிறது. அரசியலில் சத்தமில்லாமல் சாதனை செய்யலாம், கோபத்தால் அல்ல, அமைதியால் வெல்லலாம். இன்று தமிழகத்தில் பலர் பேசுகிறார்கள், ஆனால் OPS அவர்கள் செயல்படுகிறார். பலர் கொக்கரிக்கிறார்கள், ஆனால் அவர் அமைதியாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். ஐயாவின் அமைதி தற்காலிக இழப்புகளால் அல்ல, அந்த அமைதி நீண்ட கால உறுதியாய் நிலைத்து நிற்கும் வெற்றிக்காக. ஐயா O Panneerselvam அவர்களே, உங்கள் அமைதி எங்களுக்கு உத்வேகம், உங்கள் உறுதி எங்களுக்கு வழிகாட்டி, உங்கள் தியாகம் எங்களுக்கு பெருமை. தர்மத்தின் பாதையில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருங்கள். உங்களுடன் தமிழக மக்களும் நாங்களும் இருக்கிறோம். அமைதியும் உறுதியும் என்றும் வெற்றியே தரும்.